அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். காப்பி ரெடி, எடுத்துகிட்டு போய் லைனு குடியா. என்னது குடு யாவா? இங்கே வேலைக்கு சேர்ந்துட்டா உடனே யா போடுவியா? சப்ளையர் தானேயா? ஆஹா, நான் யாருங்கிறது தெரியாமல் என்னையவே எய்த்து பேசுகிறான். டேய், நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? நீ சப்ளையர் தானையா? ஆஹா, அசிங்கப்படுத்திட்டான் ஐயா. போயா போய் முத காப்பியை லைனுக்கு கொடு. மொத காப்பியை கொண்டு போய் லைனுக்கு கொடுப்போம். நாம் யாருங்கிறது இவனுக்கு தெரிஞ்சு என்னாக போகுது? என்னது நம்மால் உட்காந்துருக்கான்? என்ன ப்ரோ நீங்கள் எங்கே? இந்த காஃபி டேல தான் அருண் நான் வேலை செய்கிறேன். நீங்கள் எவ்வளோ பெரிய ரவுடி, காஃபி டேயில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போது கோச்சாங்கிற பேரே இல்லையா? பேரும் இருக்குது, ஆள் நானும் இருக்கேன். அப்போ இன்னும் ரவுடி தொழிலை உடலை அமைஞ்சிடுச்சு, அதனால் அது கூடவே உள்ளே இருக்கு. தேவைப்படும் போது தானாக வெளியே வரும். நான் இப்போது திருந்திட்டேன் அருண். என்னால் நம்ப முடியல. நீ கூட தான் பல முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்க. என்னப்பா பேசிக்கிட்டே இருக்கல, பொசுக்கு நெந்திரிச்சு சட்டையை பிடிச்சிட்ட. நான் ஜெயிலுக்கு போனதை இப்போ உன்னை இங்கே சொல்ல சொன்னாங்களா? கையை எடுப்பா. கோபப்பட்ட கோச்சா நானே அடங்கிட்டேன். நீ கோபப்பட்டு ஏடகூடமாக ஆயிடாத. என்ன கோச்சா என்னையவே மிரட்டுறியா? மிரட்டலப்பா, உண்மையை தான் சொல்கிறேன். இவன் எதுக்கு கோவையை விட்டு இங்கே வந்து இருக்கான்? இவன் உண்மையிலேயே கோச்சாவா இல்லை கோமாளியா?
A few moments later.
அப்பாடா, ஒரு வழியா பாத்ரூம்குள்ளே வந்தாச்சு. என்னது கண்ணாடியில் சாதுவாக யாரோ தெரியுறாங்க. ஆஹா, நம்ம தானா? நம்ம ஃபேஸில் இருந்த டெராரே போயிடுச்சு ஐயா. அதனால தான் அந்த அருண் சட்டையை கொத்து பிடிச்சிருக்கான். சரி போட்டும். கோபப்பட்டும் பார்த்துட்டேன், கோபப்படாமலும் இருந்து பார்த்துட்டேன். ரெண்டுமே சரிப்பட்டு வரல. இனிமே ரூட்டை மாற்ற வேண்டியது தான். கோச்சா, யார் அது? நான் தாயா உன் மனசாட்சி. ஏயா பாத்ரூம்குள்ளே உச்சா தான் வரும், நீயுமா வருவ? ஓ மனசாட்சி தானையா, நீ போகிற இடத்துக்கெல்லாம் வருவேன். பாரு கோச்சா, அடிக்கடி கோபப்பட்டா நம்ம கோபத்துக்கே மரியாதை இல்லை. கோபமே படாமல் இருந்தால் நமக்கே மரியாதை இல்லை. ரெண்டையுமே விவேகானந்தர் சொல்லியிருக்கார். நான் கோபப்பட்டதுனால என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியுமில்ல? ஓ, நல்லா தெரியுமே. அது உனக்கு மட்டும் தெரிஞ்சால் போதாது. இந்த தொடரை முழுசாக பார்க்குறவங்களுக்கு என்னை பற்றி தெரிஞ்சே ஆகணும்.
இந்த காமெடி தொடரை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.